ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்று கிருத்திகை திருநாளை முன்னிட்டு இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் இந்த குழந்தை பருவமே நமக்கு சிறந்த பருவமாக விளங்கியது. ஏனென்றால் இறைவன் நம்முடன் விளையாடிக் கொண்டிருப்பார். ஆனால் நாம் வளர்ந்து பெரிய பருவமாக இருக்கும் பட்சத்தில் இறைவனிடம் நாம் விளையாடிக் கொண்டிருக்கிறோம், இறைவன் நம்மை வேடிக்கை பார்க்கின்றார். இதுவே நிதர்சன உண்மை. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் முருகா சரணம் சரணம் சரணமே.